முசிறி தொட்டியம் அருகே அரசலூர் ஊராட்சியில் 100 நாள் வேலை திட்டத்தில் நடைபெறும் முறைகேடுகளை கண்டித்து பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்டம் தொட்டியம் ஊராட்சி ஒன்றியத்தில் அரசலூர் ஊராட்சி அமைந்துள்ளது. இந்த ஊராட்சி மன்றத்தில் 100 நாள் வேலை திட்டத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாகவும், மேலும் ஊராட்சியில் தரமற்ற சாலைகள் அமைத்ததாகவும், குடிநீர் முறையாக வழங்காததையும், மேலும் பல்வேறு திட்டப்பணிகள் முறைகேடுகளை கண்டித்தும் பொதுமக்கள் திருச்சி நாமக்கல் சாலையில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பொதுமக்களின் திடீர் சாலை மறியலால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த ஆணையர்கள் ஞானமணி, செந்தில்குமார், ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் காடுவெட்டி சத்தியமூர்த்தி, திருச்சி வடக்கு மாவட்ட ஆதிதிராவிட மாவட்ட நல அமைப்பாளர் வரதராஜபுரம் மகாமுனி காவல் ஆய்வாளர் ஞானசேகர் ஆகியோர் மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சாலை மறியலை கைவிட செய்தனர். இதன் காரணமாக திருச்சி நாமக்கல் சாலையில் சுமார் 20 நிமிடம் போக்குவரத்து பாதித்தது. பின்பு மாணவர்களிடம் பொதுமக்கள் நடைபெறும் பணிகள் குறித்து விவரமாக மனுக்களை வழங்கினர். பெற்றுக்கொண்ட ஆணையர் செந்தில்குமார், ஞானமணி பரிசீலனை செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். முசிறி செய்தியாளர் குமார்.
புறம்பான விஷயம். ஃபர்ஸ்ட் நீங்க இருந்து வெளில வாங்க. என்னங்கிற செஞ்சீங்கன்னா வெயிட், என்ன கோரிக்கைங்கிறத வெளியில வந்து சொல்லுங்க. நான் அதுக்கான ஆக்ஷன் அப்படி கிடையாது.
சொன்னதுக்கப்புறம் எந்திரிச்சுங்க சார். சார், என்ன சார் எங்க கோரிக்கை கேட்க மாட்டேங்குது, நீங்க சொல்றதா கேட்கணும்.
நான் சொல்றது வெயிட்.
என்ன எனக்கு கோரிக்கை கேளுங்க. என்ன சொல்ல நீங்க கோரிக்கை கேட்க மாட்டேங்கிறீங்க?
கேட்கிறேன்னு சொல்றேன்ல.
சரி, என்னன்னு கேளுங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
அதாவது.